V S V Raghavan நினைவு சார்பாக அவர்களுடைய குடும்பத்தினரும் இந்த ஊர் பெருமக்களும் சேர்ந்து ஒரு திருவிழாவை போன்று இந்த கபடி விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த கபடி வளர வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் எல்லாம் பாடுபட்டு உங்களுக்காக இந்த கபடி விளையாட்டை நடத்தி வருகிறார்கள். நாங்கள்லாம் விளையாடும் போது ஜலாறு ஜடுகுடு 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 ச வெள்ளி பெறப்படுது விளையாட வரண்டா வரண்டான்னு சொல்லி விளையாண்டு மூச்சு பிடிச்சிட்டு விளையாடுவோம். உங்களுக்கு அந்த மூச்சு பிடிச்சிட்டு விளையாடுற வேலையே இல்லாமல் பண்ணிட்டாங்க வருங்கால கபடி. Good, very good. இப்போ உங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அரிய வாய்ப்பு. நாங்களெல்லாம் தேடி ஓடிக்கொண்டிருந்தோம், எங்கே விளையாட்டு எங்கே நடக்கிறது என்று தேடி ஓடிக்கொண்டிருந்தோம். எங்களுக்கு எந்த வசதி வாய்ப்புகளும் கிடையாது. எங்கேயும் தங்க சொல்ல மாட்டாங்க, சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, கண்ட இடத்துலையும் ரோட்டில் படுத்து கிடப்போம். அப்படியெல்லாம் விளையாண்டு வளர்ந்து இந்த நாட்டிற்கு பெருமை தேடி தந்தோம், தமிழ் மண்ணுக்கு பெருமை தேடி தந்தோம், பாரத தேசத்திற்கு பெருமை தேடி தந்திருக்கிறோம். இதற்கு முன்னாடி விளையாட்டு வீரர்களும் அது மாதிரி தேடி தந்திருக்கிறார்கள். அதில் நான் பார்த்தது பெரிய பெரிய பிளேயர் எல்லாம் நல்லா படிக்கிறாங்க, படிக்காமல் விட்டுட்டாங்க. நல்ல போஸ்டுக்கு போக வேண்டியதெல்லாம் படிப்பு. நீங்கள் விளையாட்டு கஷ்டமான விளையாட்டே நல்லபடியாக விளையாடுறீங்க, சிறப்பாக விளையாடுறீங்க. படிப்புங்கிறது வெரி சிம்பிள். ஒரு மணி நேரம் படித்தா போதும், காலையில் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம். நல்ல படிப்புலையும் கவனம் செலுத்துங்க. ரெண்டையும் ரெண்டு கண்கள். ஏன்னா எனக்கு ரோல் மாடல் நானே என்ன சொல்லிக்கலாம், படிப்புலையும் நம்ம வந்து முன்னாடி வரணும், விளையாட்டுலையும் முன்னாடி வரணும். இப்போ நான் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் ஆல் இண்டியா ஏ கிரேடு வந்து சில்வர் மெடல் அடித்தோம். என் குருநாதர் எண்பத்தி ஒன்றில் ஜெயிச்சு கொடுத்தார் தமிழ்நாட்டுக்காக. நான் வந்து தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயிச்சு கொடுத்தோம். இது மாதிரி தொடர்ந்து தங்க மெடல் வெள்ளி மெடல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம். இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, படிப்பு நீங்கள் நிச்சயம் செய்ய வேண்டிய வேலை, நல்லா படிங்க, கல்வியை வளர்த்துங்க, தகுதியை வளர்த்துங்க. அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு நிறைய வேலைகள்லாம் கிடைக்கும். இப்போல்லாம் உங்களுக்கு வாயில் கதவை தேடி வந்துகிட்டு இருக்கு. அப்போ முன்னாடியெல்லாம் கஷ்டப்படுற மாதிரி இல்லாமல் இப்போ உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு நல்ல கௌரவம், அந்தஸ்து எல்லாமே கொடுக்குறாங்க. ஈக்குவல் ரைட்ஸ் மேலே போயிட்டீங்க. பெண்கள்லாம் இப்போ ஈக்குவல் ரைட்ஸுக்கு மேலே போய் நல்ல ஒரு வேலைக்கெல்லாம் நிறைய போகிறாங்க, பாதுகாப்பெல்லாம் இருக்குது, எல்லா நவீன வசதிகள்லாம் வந்துருச்சு. இருந்த போதிலும் உங்களுடைய கவனம் எல்லாம் விளையாட்டில் தான் இருக்கணும். உங்கள் அப்பா அம்மா எல்லாருமே யாரை நம்பி அனுப்புகிறாங்க? விளையாட்டை நம்பி அனுப்புகிறாங்க. அந்த விளையாட்டை மட்டும் சிறப்பாக செஞ்சுட்டு நல்லொழுக்கத்தோடு நீங்கள் வந்து பெரிய ஆளாகி வந்து இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்க முடியும். இந்த ஊர் பெருமக்கள் இந்த V S V Raghavan குழுவாக ரொம்ப பாடுபட்டு கஷ்டப்பட்டு நடத்தின அத்தனை ஊர் பெரியவர்கள், தாய்மார்கள் எல்லோருக்குமே என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நடத்த என்னுடைய நண்பர் சடகோபன் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்க அணி இப்ப தமிழ்நாடு பூரா ஜெயிச்சு வந்தப்ப இவங்கள்ட்ட நாங்க லூஸ் பண்ணியிருக்கோம் ஒரு தடவை, அப்புறம் ரெண்டு மூணு தடவை ஜெயிச்சிருக்கோம், அது வேற. ஆனா அந்த அளவுக்கு ஒரு முயற்சியோட விளையாண்டு இந்த பேருக்கு இப்ப இந்த மண்ணுக்கு பெருமை தேடி தந்திருக்கிறார்கள். சில பேருக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு, இவங்களுக்கு வேலை கிடைக்கல. இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல, அதனால வேலை கிடைக்கல. ஆனா நல்லா விளையாண்டாங்க. அது மாதிரி உங்களுக்கு எல்லாம் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருது. நீங்க அதை பயன்படுத்திங்கிறதா என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நல்லா படிச்சு முன்னுக்கு வந்தீங்கன்னா, விளையாட்டுலையும் முன்னுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நல்லா நிறையா போலீஸ் வேலை இருக்கு, டிஎஸ்பி வேலை இருக்கு, ஃபர்ஸ்ட் குரூப் வேலை இருக்கு, நல்ல எல்லா வசதி வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். நீங்க நடக்கிறத பொறுத்து தான், முயற்சி பண்றதை பொறுத்து தான். அன்புடையார் எல்லாம் உடையார், அறிவுடையார் எல்லாம் உடையார், தொடர் பயிற்சி முயற்சி மேற்கொள்வார், வெற்றி கொள்வார். அதையும் தொழில் நுணுக்கத்துடனும் ஆர்வத்துடனும் ஈடு